ஆதியாகமம் 37ஆம் அதிகாரத்தில் ஸ்தோத்திரம் 20வது வசனத்தை நாம் வாசிக்க போகிறோம். 37ஆம் அதிகாரத்திலே 20வது வசனத்தை நாம் எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாமா? 20வது வசனத்தை நாம் எல்லாரும் சேர்ந்து நாம் வாசிக்கலாம். நாம் அவனை கொன்று இந்த குழிகளில் ஒன்றிலே அவனை போட்டு ஒரு துஷ்ட மிருகம் அவனை பட்சித்தது என்று சொல்லுவோம் வாருங்கள். அவனுடைய சொப்பனங்கள் எப்படி முடியும் என்று அவனுடைய சொப்பனங்கள் எப்படி முடியும் பார்ப்போம் என்றார்கள். இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். நாம் அவனை கொன்று இந்த குழிகளில் ஒன்றிலே அவனை போட்டு ஒரு துஷ்ட மிருகம் அவனை பட்சித்தது என்று சொல்லுவோம் வாருங்கள். அவனுடைய சொப்பனங்கள் எப்படி முடியும் பார்ப்போம் என்றார். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த சம்பவம் உங்களுக்கு தெரியாதது அல்ல, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்தது. யோசேப்பினுடைய சகோதரர்கள் அவனை தூக்கி, அவன் தனக்கு ஆகாரத்தை கொண்டு வரும்போது அவனை பார்த்து அவன் தூரத்துல வரும்போது சகோதரர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாங்க. என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, இந்த வரான் அவன் ரொம்ப சொப்பனம் பார்த்து பார்த்து நம்மிடத்துல சொல்லிட்டே இருக்கிறான், நம்மளை வெறுப்பேத்திட்டே இருக்கிறான். அப்படி நடந்துருமாமா, இப்படி நடக்குமாமா, அவன் என்னமோ பெரிய ஆளாக போறானாமா, அவனுடைய அரிக்கட்டு அப்படி நிமிர்ந்து இருக்குமாமா, நம்ம என்னமோ அவன் கீழே தலையிட்டு வணங்குவோமா, நம்ம அப்பா வணங்குவாரா, நம்ம அம்மா வணங்குவாராமா, இப்படி அவன் சொப்பனம் பார்த்து சொல்லிட்டே இருக்கிறானே. இன்றைக்கு இந்த குழியிலே ஏதாவது ஒண்ணுல நம்ம போட்டுருவோம், இவன் சொப்பனம் எப்படி முடியும் என்று பார்ப்போம். இவன் சொப்பனம் பார்த்தது உண்மைதான், அவனுடைய சொப்பனத்தினுடைய முடிவு நான் என்னன்னு தான் பார்த்துருவோம். நம்ம வணங்குவோமா இல்லை அது எப்படி முடியும்னு பார்ப்போம், இந்த குழியில போடுவோம் அப்படின்னு சொல்லி அவனை தூக்கி குழியிலே போடுகிறார்கள். ஆனால் வேதம் சொல்லுது, நீங்கள் வேதத்தில் வாசித்து பார்ப்பீர்களானால் அவனுடைய சொப்பனத்தினுடைய முடிவை குறித்து வேதம் சொல்லுகிறது. நீங்கள் அப்படியே கடைசி அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆதியாகமம் 50ஆம் அதிகாரத்திலே நீங்கள் எடுப்பீர்களே ஆனால் 50ஆம் அதிகாரத்திலே 19வது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது 19வது வசனம் 50ஆம் அதிகாரத்திலே ஸ்தோத்திரம் 20வது வசனத்தை வாசிக்கலாம். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாய் முடிய பண்ணினார். நன்றாய் கவனிங்கள், அதை நன்மையாய் முடிய பண்ணினார். இங்கே நாம் 37ஆம் அதிகாரத்திலே வாசிச்சோம். இது எப்படி முடியும் என்று பார்ப்போம். 50வது அதிகாரத்தில் வாசிச்சோம், அதை நன்மையாய் முடிய பண்ணினார்.
அதை நன்மையாய் முடிய பண்ணினார். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்கள் ஆரம்பித்திருக்கிற அந்த காரியம், நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியம் நீங்க எப்படி முடிய போகுது, இல்லைன்னா இந்த மாசம் எப்படி முடிய போகுது, இந்த பிரச்சனை எப்படி முடிய போகுது, என் பிள்ளையினுடைய வாழ்க்கையிலே இந்த சூழ்நிலை எப்படி முடிய போகுது என்றெல்லாம் உங்களுடைய இருதயம் குழம்பி கொண்டிருக்குமானால், ஒருவேளை உங்களை சுற்றி இருக்கிற நிறைய பேர் உங்களை பார்க்கலாம், எப்படி முடியும் பார்க்கத்தானே போறோம், நாங்க எப்படி முடியும் பார்க்கத்தானே போறோம். இந்த யோசேப்புக்கு சொன்னது போலவே உங்களுக்கு கூட பிறந்தவர்களா இருக்கலாம், உங்களுக்கு நெருக்கமான நண்பர்களா இருக்கலாம், உங்கள் சொந்தக்காரர்களா இருக்கலாம், யாரோ ஒருத்தர் உங்களை பார்த்து சொல்லலாம், எப்படி முடியுதுன்னு நான் பார்க்கத்தான் போறேன், எப்படி முடியுதுன்னு பார்க்கத்தான் போறேன், நீ பெரிய காரியம் பண்ணியாமே, பெரிய சொப்பனம் பார்த்தியாமே, பெரிய எண்ணத்தோட இருக்கிறியாமே, உங்க பிள்ளை அப்படி பண்ணும் இப்படி பண்ணும், உன் பையன் அங்க வருவான் இங்க வருவான், அதை பண்ணுவான் இதை பண்ணுவான், என்னென்னமோ பேசிட்டு திருந்தல்ல, நானும் உன் முடிவை பார்க்கத்தான் போறேன், அது எப்படி முடியும்னு பார்க்கத்தான் போறேன். நிறைய பேர் உங்களுடைய முடிவுக்காக காத்திருக்கலாம். இவங்க வாழ்க்கை எப்படி முடிய போகுதுன்னு நிறைய பேர் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கலாம். அவங்க மனசுக்குள்ள முழுக்க முழுக்க யோசேப்பினுடைய சகோதரர்களுக்கு எப்படி இருந்ததோ அதே போல அவர்களுடைய இருதயத்திலும் இருக்கலாம். இப்படிதான் முடியும் பாருங்க, இந்த குழியில தூக்கி போட்டோம்ல, இனி எப்படி முடியுதுன்னு நான் பார்க்கலாம் அப்படின்னு நிறைய பேர் உங்களுக்கு பார்த்துட்டு இருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவருடைய பிள்ளை பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த காரியம் எப்படி முடிய போதில்லை, என்ன தீமையா இல்லை, நன்மையா முடியும், நன்மையா முடியும். ஆமேன் சொல்கிறீர்களா? உங்க பிள்ளையினுடைய வாழ்க்கையில நடந்து கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலை அந்த நன்மையாய் முடிய போகுது. உங்க குடும்பத்துல நடந்து கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலை நன்மையாய் முடிய போகிறது. இந்த மாதத்திலே ஆரம்பித்துல சோர்ந்து போய் வந்திருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளை கர்த்தர் சொல்லுகிறார், அதை நன்மையாய் முடிய பண்ண போகிறார். சோ நம்பர் 2, இரண்டாவது ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையிலே இருக்கிற சகல பிரச்சனைகளுடைய முடிவு எப்படி முடியும்னா நன்மையா தாங்க முடியும். உங்களுடைய வாழ்க்கையில வருகிற ஒரு பிரச்சனை கூட தீமையாய் முடிய போவதில்லை. இன்றைக்கு நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிற வியாதி, இன்றைக்கு நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிற பிரச்சனைகள், நீங்கள் இன்றைக்கு சந்தித்துக் கொண்டிருக்கிற சகலமும் ஒரு நாள் முடிவுக்கு வரும். அந்த முடிவு எப்படி முடியும் என்றால் நன்மையாக மட்டும்தான் முடியும். அது தீமையாய் முடியவே முடியாது. ஆமேன் சொல்லுங்க. இத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கரங்களை உயர்த்தி எஸ் லார்ட், எஸ் லார்ட் சொல்லுங்க. என்னோடு கூட சேர்ந்து சொல்லுங்க, ஆண்டவரே நாங்க நம்புறோம்னு சொல்லுங்க.
நம்புறோம். அது நன்மையாய் முடிய போகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்க, ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்க. ஹல்லேலூயா. நீங்கள் தானியேல் எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகத்தை வாசிக்கும் போது வேதம் சொல்கிறது, தானியேலோடு கூட வேலை செய்த பலர் அவனை சூழ்ந்து சொல்லுகிறாங்க, நீ என்ன உங்களுடைய தேவ பக்தி எப்படி முடியும்னா நாங்க பார்க்க போறோம், நீ டெய்லி 3 வேளை ஜெபம் பண்றது எப்படி முடிய போகுதுன்னு அவனை சுற்றி இருந்த அத்தனை பேரும் ஒரு பெரிய முடிவுக்காக காத்திருக்கிறார்கள். இவன் முடிவு எப்படி இருக்க போகுது, இவனை சிங்கங்கள் எப்படி சாப்பிட போகுது, இவன் எப்படி அந்த குழிக்குள்ள விழ போறான், இவன் மீண்டு வருவானா, இவனுடைய எலும்பாவது கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் அவனுடைய முடிவிற்காக காத்திருக்கிறார்கள். அத்தனை பேருடைய சிந்தனையும் அத்தனை பேருடைய யோசனையும் அவனுடைய முடிவு சரியாய் அமைய போவது இல்லை என்று பார்த்து கொண்டே இருக்கும் போது என்னுடைய வேத வசனம் சொல்லுது, அவனுடைய முடிவை ஆண்டவர் எப்படி முடிய பண்ணினாருன்னா, தீமையாய் அல்ல, கர்த்தர் நன்மையாய் முடிய பண்ணினார். அவன் சிங்க கெபியிலிருந்து ஏறி வரும்போதே அவனுக்கு ஹை போஸ்ட் ஆயத்தமா இருக்கு, ஆயத்தமா இருக்குது. அவனை சிங்க கெபிக்குள்ள தூக்கி போடும்போது இவனுடைய முடிவு அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சாங்க. ஆனா சிங்க கெபியை விட்டு வெளியே வரும்போது அவனுக்காக இருந்த வேலை இல்லை, இருந்த வேலையை விட ஒரு படி ஜாஸ்தியா ஆண்டவர் எடுத்து வச்சிருக்கார். நான் நம்புறேன், இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்காக தான் அந்த வார்த்தையை ஆண்டவர் சொல்றாரு. ஒருவேளை நிறைய பேர் பார்த்து உங்களை நீங்க ஒரு சிங்க கெபிக்குள்ள ஒரு குழிக்குள்ள கிடக்கிறது மாதிரி கிடைக்கலாம். நிறைய பேர் உன் முடிவு எப்படி ஆக போகுது, எப்படி ஆக போகுதுன்னு கேட்டிருக்காங்களா? பயப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க, மனசை விட்டுறாதீங்க. நம்ம கூட கர்த்தர் இருக்கிறார். ஆண்டவர் சொல்றாரு, அந்த சிங்க கெபியிலிருந்து ஆண்டவர் தூக்கி எடுப்பார், அந்த குழியிலிருந்து உங்களை தூக்கி எடுப்பார். அந்த குழியிலிருந்து ஆண்டவர் தூக்கி எடுக்கிறதுக்கு ஒரு வழியை கர்த்தர் தருவார். கண்டிப்பா கர்த்தர் நிச்சயமாய் கட்டளையிடுவார். அப்போ உங்க முடிவு எப்படி இருக்கும்னா, இந்த பிரச்சனையுடைய முடிவு எப்படி இருக்கும்னா, ஆண்டவர் சொல்றாரு, அது நன்மையாய். நீங்க அந்த பிரச்சனையை முடிச்சுட்டு வரும்போது நீங்க எல்லார்ட்டையும் சாட்சி சொல்லுவீங்க, ஏசப்பா எனக்கு நன்மையா முடிய பண்ணார், எனக்கு நன்மையாய் முடிய பண்ணார், எனக்கு நன்மையாய் முடிய பண்ணினார், எனக்கு ஆண்டவர் நன்மையாய் முடிய பண்ணினார், எனக்கு ஆண்டவர் நன்மையாய் முடிய பண்ணினார், எனக்கு ஆண்டவர் நன்மையாய் முடிய பண்ணினார். ஹல்லேலூயா. கோயம்புத்தூர்ல பைபிள் காலேஜ் படித்து முடித்தேன். ஆனால் கோயம்புத்தூரில் பைபிள் காலேஜ் படித்து முடிச்சுட்டு சென்னைக்கு போயிட்டு திருச்சிக்கு போயிட்டு திருச்சியிலேருந்து படாத பாடுபட்டு பலவீனப்பட்டு திரும்பவும் கோயம்புத்தூர் பட்டணத்தில் ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்து அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் பட்டணத்தில் ஊழியத்தை ஆரம்பித்து ஊழியத்தை செய்யும்போது சில நேரத்தில் யோசிப்பேன், அதுக்கு டைரெக்டாக கோயம்புத்தூர்லேருந்து படித்து கோயம்புத்தூர்லேயே ஊழியம் பண்ணியிருக்கலாமே, ஆண்டவர் அப்படி நடத்தியிருக்கலாமே. ஆனால் நான் திரும்பி திரும்பி பார்க்கும்போது நான் நினைக்கிறேன், இல்லை இல்லை, அந்த பட்டணங்களுக்கெல்லாம் போய் கொண்டு வந்தது, அந்த வியாதியை என் தலை மேலே சுமந்தது, அன்றைக்கு ஒருவேளை எல்லாரும் பார்க்கும்போது இவனுடைய முடிவு என்ன ஆகும், இவனுடைய முடிவு என்ன ஆகும், எப்படி முடிய போறான் அப்படின்னும் போது நான் நம்புறேன் ஆண்டவர் எனக்கு அந்த காரியத்தெல்லாம் இப்போ எப்படி முடிய பண்ணியிருக்கிறாருன்னா நன்மையாய். அதான் சங்கீதக்காரனாய தாவீது சொல்லும்போது சொல்றான்ல, நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, ஆதலால் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன். ஹல்லேலூயா. ஸோ நம்பர் 2, உங்களுடைய முடிவு எப்படி இருக்க போகுதுன்னா உங்க முடிவு நன்மையாய் முடிய போகுது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்பர் 1, முதலாவதாக உங்க முடிவு எப்படி முடிய போகுதுன்னா சம்பூரணமாய். அப்படின்னா பூரணம், சம்பூரணம். சம்பூரணம்னா அதுக்கு மிஞ்சி எதுவுமே இல்லைன்னு அர்த்தம். அவ்வளவுதான், ஃபினிஷ்டு. உங்களுடைய மன நிறைவு, மன சந்தோஷம், இதுக்கு மேல ஒண்ணுமே வேண்டான்னு நீங்க சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு கர்த்தர் செய்வார். நம்பர் 2, இரண்டாவதாக உங்க முடிவு, நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிற முடிவு எப்படி இருக்கும்னா கர்த்தர் சொல்றாரு நன்மையாய் முடியும். ஆமென்.